Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வெண் பூசணிக்காய் பருப்பு கூட்டு. இந்த ரெசிபி செய்யறதுக்கு குக்கரில் 2 ஸ்பூன் அளவு பைத்தம் பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவின பருப்பு கூட இப்போ நம்ம தோல் சேர்த்திட்டு பொடியாக கட் பண்ணி வச்ச பூசணிக்காய், 2 பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக நம்ம வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கட்டி பெருங்காயம் கூட ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கடைசியாக 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வாசனையாகவும் இருக்கும், டைஜஷனுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி 3 விசில் வச்சு இறக்கலாம். பூசணிக்காய் சட்டுனே வெந்துடும். இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி வந்துட்டு ரொம்ப நல்லது. உடம்புக்கு உள்ள ஹீட்டை வந்து கம்மி பண்ணும். நம்ம பாடியில் பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப நல்லது. இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு 1 கப் அளவு தேங்காயும் ஜீரகத்தையும் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து இறக்கிடலாம். தாளிப்புக்கு வந்துட்டு அரை ஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிள்ளை, கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை தாளித்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டயட் இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளை பூசணி பருப்பு கூட்டு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் போக்கி நமக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்கிடும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.